அன்பு நிறை சகோதர குருக்களே, பங்கு தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, பாசமுள்ள இறைமக்களே, கடந்த 1.5 ஆண்டாக தமிழக திரு அவையின் பேரவை ஒரு சமூக பொருளாதார மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று பல முயற்சிகளை மேற்கொண்டது. சென்ற ஆண்டு இதே சமயம் நவம்பர் மாதத்திலே ஜனவரி வரை ஒரு பைலட் சர்வே தமிழகத்தில் உள்ள எல்லா மறை மாவட்டங்களிலும் நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு ஜூலை மாதம் 2024 ஆண்டிலே வேளாங்கண்ணியில் நடந்த தமிழக ஆயர் ஆண்டு பேரவையிலே தமிழகம் முழுவதுமாக எல்லா மறை மாவட்டங்களிலும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ஒரு மனதாக ஆயர் பெருமக்களால் முடிவு செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் இந்த பொறுப்பை லொயோலா கல்லூரி சமூக ஆய்வு நிறுவனத்திடம் லிஸ்தார் இடம் ஆயர் பேரவை இந்த பொறுப்பை கொடுத்திருக்கின்றது. இந்த ஆய்வு நிறுவனம் எல்லா மறைமாவட்டங்களிலும் மறைவட்டங்களிலும் பெரிய பங்குகளிலும் 1000த்திற்கு மேற்பட்ட குடும்பங்களில் உள்ள மக்களை சந்தித்து மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படிவத்தை முறையாக அவர்களுக்கு காட்டி பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, தமிழக திரு அவை பொறுத்தவரை கடைசியாக 2011 ஆண்டிலே இந்திய மக்கள் தொகை எடுக்கப்பட்டது. அதன்படி தமிழகத்திலே இருக்கின்ற கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை 6.12 விழுக்காடு. இதன் எண்ணிக்கையானது ஏறக்குறைய 44 லட்சத்திற்கு மேலாகும். இந்த எண்ணிக்கையிலே கத்தோலிக்கர்களுடைய எண்ணிக்கை என்னவென்று கொடுக்கப்படவில்லை. ஆகவே தமிழகத்தில் கத்தோலிக்கர்களுடைய எண்ணிக்கை என்ன என்பது இதுவரை சரியாக கணக்கெடுக்கப்படவில்லை.
கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு என்பது நம்மை பொறுத்தவரையிலே இன்றைய கால சூழலிலே மிகவும் அவசியமாக இருக்கின்றது. ஏனெனில் தமிழக அரசு வழங்கும் நலத்திட்டங்களில் பங்கு பெறுவதற்கும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் அரசியலில் பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்கும் சிறுபான்மையருக்கு கொடுக்கப்படும் அனைத்து சலுகைகளையும் கத்தோலிக்கர்கள் என்ற முறையிலே பெறுவதற்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழக ஆயர் பேரவையில் உள்ள ஆணையங்களை சீர் அமைப்பதற்கும் மாற்றி அமைப்பதற்கும் புதிய வழிமுறைகளை மேய்ப்பு பணியிலே பயன்படுத்துவதற்கும் இந்த கணக்கெடுப்பு மிகவும் நமக்கு உதவியாக இருக்கும். இந்த கணக்கெடுப்பின் மூலமாக கத்தோலிக்க குடும்பங்களின் எண்ணிக்கை, அந்த குடும்பங்களிலே ஏற்படும் பிறப்பு இறப்பு சதவிகிதம், கல்வி, வேலை, அரசாங்கத்திடமிருந்து பெறக்கூடிய உதவிகள், இடம்பெயர்வு, புலம்பெயர்வு, மற்ற மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லுவது, குருக்கள் கன்னியர்களின் எண்ணிக்கை, தமிழக திரு அவையை பற்றிய ஏனைய விவரங்கள், பெண்களால் நிர்வகிக்கப்படும் குடும்பங்கள், சமூக குழுக்கள், அதன் உட்பிரிவுகள் ஆகியவற்றை தெரிந்து கொள்வதற்கும் இந்த மக்கள் தொகை அவசியமாக இருக்கின்றது. ஆதலால் அன்பிற்குரிய சகோதர குருக்களே, பங்கு தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, பாசமுள்ள இறை மக்களே, உங்கள் பங்கிலிருந்து பயிற்சி எடுத்துக்கொண்ட ஆண் பெண் உங்கள் இல்லத்திற்கு நவீன அலைபேசியுடன் ஆண்ட்ராய்டு மொபைல் கொண்டு வருவார்கள். உங்கள் குடும்ப சமூக பொருளாதார விவரங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது ஒரு மென்பொருள் மயமாக்கப்பட்ட ஆய்வு மற்றும் இணையதளத்து வசதியுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் கொடுக்கும் தகவல் ரகசியமாக வைக்கப்படும். மீண்டும் கூறுகிறேன், நீங்கள் கொடுக்கும் அனைத்து விவரங்களும் ரகசியமாக வைக்கப்படும். நீங்கள் கொடுக்கும் இந்த தகவல் தமிழக திரு அவையை வலுப்படுத்துவதற்கும் நமது உரிமைகளை வென்றெடுப்பதற்கும் ஒரு மிகப்பெரிய காரணியாக இருக்கும். எனவே உங்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் அவசியம்.
கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக, இந்திய நாட்டின் குடிமக்களாக நாம் பெற வேண்டிய அனைத்து சலுகைகளையும் இந்த கணக்கெடுப்பின் மூலமாக நாம் பெற முடியும் என்பதை நினைவில் கொண்டு நம்முடைய தமிழக கத்தோலிக்க திரு அவையை வளர்ப்பதற்கு உங்களுடைய உடனிருப்பும் உங்களுடைய உதவியையும் நாங்கள் இப்பொழுது எதிர்பார்க்கின்றோம். மனம் உவந்து இந்த கணக்கெடுப்பில் பங்கு பெற அன்புடன் உங்களை அழைக்கின்றேன்.